அளவில்லாத ஆசீர்வாதங்களால் எங்கள் வாழ்வை வளப்படுத்தும் இறைவா, தை மாதத்தின் முதல் நாளாகிய இன்று அறுவடை திருநாள் என்றும் தமிழர் திருநாள் என்றும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் பொங்கல் திருநாளை தமிழர்களாகிய யாம் கொண்டாடி மகிழும் இந்நாளில் நீர் எங்களுக்கு தந்த இயற்கைக்காகவும் அதன் பலன்களுக்காகவும் உமக்கு நெஞ்சார நன்றி கூறுகின்றோம். உழைப்பினை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே, இந்நாளில் சிறப்பாக விவசாயிகள், வேளாண் பெருமக்களுக்காக ஜெபிக்கின்றோம். சேற்றில் கால் பதித்து வெயில் மழை பாராமல் எப்போதும் விளைநிலங்களில் பணிபுரியும் எமது விவசாய நண்பர்கள் தங்களின் உடல் உழைப்பின் பலனை நிறைவாக பெற்று பஞ்சம், பசி, கடன், நோய் போன்ற எல்லா தீமைகளிலிருந்தும் விடுதலை பெற்று நிறைவோடு வாழ நீரே வரமருளும். இந்த இனிய பொங்கல் நாளில் எல்லார் மனதிலும் மகிழ்ச்சியும் மன அமைதியும் பெருகட்டும். எங்கும் நோய் நீங்கி புது நல்வாழ்வு பொங்கட்டும். வறுமை நீங்கி செல்வம் பொங்கட்டும். ஆமேன்.